டிரைவர் அண்ணா வர சொல்றாரு.
அரை மணி நேரத்துல வாங்க எல்லாரும்.
ஆ.
பசு ஒண்ணு கொடுங்கம்மா. பத்து ரூபாய் தான் ஒண்ணு, ஒரு பசுக்கு ஒண்ணு கொடுங்கம்மா உங்க கையால.
இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு புதன்கிழமை. சரி, நான் பழம் வாங்கலாம் தான் பழம் கிடைக்கல, புல்லு கொடுத்துட்டாங்க. போட்டோ எடுத்தோம்.
ம், அப்படி நில்லுங்க எல்லாரும்.
இரு, ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டு வந்துடலாம் வா.
பறவைங்க கத்துது பாரு. திருவேலங்காடு கோவில் வந்திருக்கோம். மூன்றாவது கோவில். வராது, உள்ள பூட்டி வச்சிருப்பாங்க ராஜி. இல்ல, எல்லாருமே ஒரு புல்லு கட்டு. வாங்க வாங்க வாங்க.
இல்ல திருப்பி எடுத்துன்னு போய் அங்கேயே கொடுத்துருவீங்களா?
ஆ, அதாம்மா, அப்படிதாம்மா ஏமாத்துவாங்க, வாங்கு வாங்குன்னு. இப்படியே போட்டால் சாயங்காலம் வந்து சாப்பிடுமா, போடுங்க.
கத்தி கத்தி யார் பண்ண பண்ணாத.
நீயே வாங்கினியா குமாரண்ணா?
ஏமா புல்லு வாங்காதீங்க, புல்லு வாங்காதீங்க, வாங்காத வாங்காத.
வாங்கிட்டாங்கள, வாங்கிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது?
புல்லு புல்லு வாங்காத, வாங்காத வாங்காத.
பண்ணிடலாம்க்கா, பண்ணிடலாம் விடுக்கா.
லிங்கம், ஆமா லிங்கமா இருக்குது. தாயாராம் பாரு. அம்மா, இது பார்த்துருக்கீங்களாம்மா? அந்த திருவேற்காட்டில் ஒரு சிவன் கோயில் சொல்கிறாங்க.
அவங்களுக்கு காட்சி கொடுத்தா அவங்க மோட்சம் அடைஞ்சிருவாங்க.
உள்ள வரைக்கும் தெரியுதா?
ம், இருட்டாக இருக்கு.
விளக்கு மட்டும்தான் தெரியுதுல்ல.
ஆமாம்.
ஓகேவா? வெள்ளி சபை வந்து மதுரையில், சித்திர சபை வந்து திருக்குற்றாலம். ஐந்து ஓகேவா? சிதம்பரம் அது வந்து நடராஜர் இருப்பார்ல, அதான் பொற்சபை, சமர சபை, அது திருநெல்வேலி.
மூன்றாவது மதுரை.
தனி தனிப்போ.
திருவேலங்காடு.
சேச்சி, சாமி தரிசனம் நல்லா பார்த்தீங்களா? சாமி தரிசனம் நல்லா பார்த்தீங்களா?
சாதாரண டைம்.
வாங்க டீ காஃபி சாப்பிட்லன்னா. ஆமாம், சாதா டைமில் பார்க்க முடியாது.
இப்போ அடுத்தது வந்து
சாமி தரிசனம் சிறப்பாக இருந்துச்சா?
பிரம்மா படைச்சு எங்களை
எல்லாருடைய தலையெழுத்தையும் மாற்றி போட்டு.
சாமி பார்த்துட்டோம். ஆ, நம்ம ஒரு நாளைக்கு வர முடியல. ஆமாம். ஆ ஆஹா. திருவாங்க கனியக்காவே காணோமே. திருவாலங்காடு பார்த்தா
இங்கே தான் கட்டணுமா கன்னியாக்கா?
தேவைப்படும் இடம்.
முதல்ல உள்ளே விடுவாங்களாம்பா, இப்பதான் கேட்டு போட்டாங்க. வளையல் கொடுத்தாங்கல்ல, அந்த வளையல் ரெண்டு அந்த இதுல மாட்டு, இந்த மேலே இருக்குது அந்த கம்பியில மாட்டு, உயரமகத்துல கேட்டு பார்க்கலாம். ஐயர் இல்லை, அந்த வேலை செய்கிற பசங்க இருக்கு, அதுங்களை கூட காணாம.
தண்ணி அப்படியே இருக்குமா குளத்துல?
ஆ.
குளத்துல எங்கன்னா குளம் அங்கே
இல்லை, குளத்துல இல்லை, நான் பார்த்துட்டு வந்தேன்.
ரேக்கா அப்படியே உக்காந்து
உங்களுக்குலாம் கமலாம்மா இல்லை உங்களுக்கெல்லாம்.
அவங்க பாவம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, எத்தனை போட்ட உடனே எடுங்கன்னுவாங்க. டிரைவர் வேறு அஞ்சு மணி நாலு மணிக்கெலாம் வாங்க.
பருஷோத்தமன் குரூப் திருவாலங்காடு கோவில் வந்திருக்கோம்.
கனியக்காக்கு ரொம்ப திருப்தியா? திருவாலங்காடு கனியக்கா திருப்தியாம்மா?
சூப்பர்மா, போங்கம்மா அப்படியே.
குமார் என்ன பண்றாரு? வாங்கம்மா சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்றதுனால இவ்வளோ ஆயிடுச்சு.
டீ சாப்பிட்றேன்னா வாமா வாமான்றாங்க. எங்கே போய் டீ சாப்பிட போறாங்க? சாப்பிட்டுட்டு
அவங்களால காலால முடியல இல்ல, அப்படி இருக்கிற இடத்துல கால் பதிய கூடாது. என் தலை என் கையால அவர்கிட்ட போறேன், அதுக்குண்டான சக்தியை கொடு அப்படின்னு அந்த அம்மா
கனியக்காவை கேளுங்க, வரலாறு அவங்க சொல்லுவாங்க. காரைக்கால் அம்மையார் வரலாறு கனியக்கா சொல்லுவாங்க.
கால் நடந்து நடந்து
முடியாத காலால எப்படி முடியாம நடந்து வந்தாங்க நம்ம?
கிடையாது. எங்கேருந்து நடந்து வந்ததுன்னா கதை.
பார்த்தாச்சி. இப்போ உஷாக்கா இன்னும் ஊந்து ஊந்து கும்பிட்டுங்கிறாங்க. Coffee time, tea time. ரெண்டு காஃபி சொல்லியாச்சுமா?
Normal normal.
Coffee coffee coffee.
அக்கா, இன்னொரு டீ நார்மல் கொடுத்துருக்கா. ஆ, ரெண்டு மூணுமே கப்பில் போடு. ஆ, அது இரு. அவர் டீயா என்னது? டீ ஒன்று, நாலு டீ போடு பாப்பா.
காஃபி.
காஃபி காஃபி கேட்டுக்கிறாரு. டிரைவருக்கு எத்தனை போயிட்டு குமாரண்ணா? அக்கா, டிரைவருக்கு கொடுத்து அனுப்புக்கா. ஆ, நீ கொஞ்சம் கூட்டமாக இருக்க நேரத்துக்கு வந்துட்டேன்னா நாங்கள் கா குடிச்சிட்டோம்னா காலி தானே. நம்ம அவர்கிட்ட குடும்பம்.
ஏறுங்க, திருத்தணி திருத்தணி.
ஒரு கோயில்லையோ ரெண்டு வாரம் ரெண்டு வாரம் ஆக்கிடுறீங்க.
ஆ, திருத்தணி திருத்தணி.
சொல்லிட்டாங்க என்ன சொல்?
ஏறு சாமிஜி, ஏறு சாமிஜி, அவள் தான் சாமிஜி, எல்லாம் பார்த்தாச்சு.